இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
பெருநகரம் ஒன்றில் நடைபாதை ஓரம் பிச்சைக்காரர் ஒருவர் குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்து நெடுங்காலம் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். ஆண்டு கணக்கில் பிச்சை எடுத்து அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த அவர் அந்த இடத்திலேயே வயதாகி உடல்நலம் குன்றி இறந்து போனார். இறந்து போன அவரை எங்கே அடக்கம் செய்வது என்று பொதுநல ஆர்வலர்களிடையே வினா எழுந்தது. அவர் பல ஆண்டுகள் அமர்ந்து பிச்சை எடுத்த அந்த இடத்திலேயே புதைத்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தார்கள். இடத்தை தோண்டினார்கள். 7-8 அடிகள் தோண்டியவுடன் நங் நங் என்று உலோக ஓசை கேட்டது. உடனடியாக அந்த இடத்தை கவனித்து அங்கிருந்த வெண்கல குடம் ஒன்றை வெளியே எடுத்தார்கள். அவ்வெண்கல குடம் நிறைய தங்க காசுகள் நிறைந்திருந்தன. வியந்து போன அவர்கள் பேசிக்கொண்டார்கள், இத்தனை ஆண்டுகள் இங்கேயே அமர்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்த அந்த பிச்சைக்காரர் கை நகங்களால் சில மாதங்கள் தோண்டியிருந்தால் கூட இந்த புதையலை எடுத்திருக்கலாமே, வறுமை நீங்க வாழ்ந்திருக்கலாமே. உழைக்கத் தெரியாத மனிதர் உருப்பட மாட்டார். இது சாதாரண வாசகம் மட்டுமன்று, வெற்றிக்கு அடிப்படை முயற்சிதான். முயற்சிக்கு அடிப்படை உழைப்புதான். தொடர்ந்து உழைக்கிற தனி நபர் முன்னேறுகிறார், சமுதாயம் முன்னேறுகிறது, நாடு முன்னேறுகிறது. சான்று ஜப்பான். இரண்டாம் உலகப் பெரும்போர் ஜப்பானிய நகரங்களான ஹிரோஷிமா, நாகசாகி எனுமிடத்தில் அமெரிக்கர்கள் குண்டு வச்சால் அழிந்து போனது. லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். நகரங்களும் சுற்றுப்புறங்களும் எரிந்து சாம்பலாயின. பயிர் எழ வழியில்லை. கட்டடங்கள் நொறுங்கி போயின. விளைநிலங்கள் பயிர் செய்யும் தகுதியை இழந்தன. இப்படி பேரழிவை சந்தித்த ஜப்பானியர்கள் போர் முடிந்த பிறகு பல மடங்கு உழைத்தார்கள். விளைவு, இன்று பணக்கார நாடுகளின் பட்டியலில் ஜப்பான் ஒன்று. அந்நாட்டில் உற்பத்தி செய்யும் பொருள்கள் உலகெங்கும் விற்கப்படுகின்றன. கையில் கட்டியிருக்கும் கடிகாரம் தொடங்கி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தரமான பொருள்களை குறைந்த விலையில் உற்பத்தி செய்து ஜப்பானியர்கள் விற்கிறார்கள். உழைப்பால் ஒரு நாடே முன்னேற முடியும் என்பதற்கு ஜப்பான் கண்முன் சாட்சியாக விளங்குகிறது.
மார்கரெட் மீடு எனும் மானிடையியல் அறிஞர் பண்பாட்டு கோலங்கள் என்ற அருமையான நூல் ஒன்று எழுதியிருக்கிறார். உலகில் உள்ள மக்கள் இனங்களை எல்லாம் ஆராய்ந்து கற்று மக்களின் இயல்புகளையும் அவர்தம் வாழ்க்கை முறையையும் வெற்றி தோல்வியையும் சிறப்பாக விவரித்திருக்கிறார். அவர் மனிதருடைய ஆளுமையை தீர்மானிப்பது உடல் தோற்றமல்ல, அவரவர்கள் போற்றும் பண்பாடை தீர்மானிக்கிறது என்று கண்டறிந்தார். மக்களை அரபேஷ் எனும் மக்களின் மாதிரி என்றும் முண்டூகுமர மக்களின் மாதிரி என்றும் இரண்டாக பிரித்தார். அரபேஷ் மக்கள் மிக மென்மையானவராக, முண்டூகுமர முரட்டுக்குணம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். உலகில் வாழும் மக்களை இந்த இரண்டு பிரிவுக்குள் அடக்கலாம். மென்மையானவர்கள் முன்னேறி இருப்பதை காணலாம். முரட்டுத்தனமானவர்கள் தமக்குள் சண்டை போட்டுக்கொண்டும் பக்கத்தில் இருக்கும் பிற மக்களிடம் சண்டை போட்டுக்கொண்டும் காலத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். மக்களுக்கு தக அம்மக்கள் வாழும் நாடுகளும் அமைதி நாடுகளாகவும் சண்டை நாடுகளாகவும் விளங்குகின்றன. எனவே ஒருவரின் முன்னேற்றத்திற்கும் பின்னேற்றத்திற்கும் அவரிடம் குடிகொண்டுள்ள ஆளுமை பண்புகளே காரணங்களாக இருக்கின்றன.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.